ஒருவர் ஆட்டுக்கறி வாங்கிறதுக்காக அந்த ஆடு வெட்டுற இடத்துக்கு போகிறாரு. அப்படியே பார்க்குறாரு. அந்த நல்ல கறி வேணும்னு கேட்குறாரு. அவரோ அந்த ஆடை வெட்டுறவர், அவர் பேர் வஹாப்னு பேர், எங்கள் ஊரில் இருந்திருக்காரு. அவர் என்ன பண்ணுவார், முதல்ல கழுத்தை அறுப்பார். அதுலேருந்து ரத்தம் கொட்டும். அப்படியே ஒரு பாத்திரத்தில் பிடிச்சிக்கிங்க அப்படிம்பார். நானே பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் அதை போல். அப்புறம் அந்த தோலையெல்லாம் உரிப்பார். அந்த தலையில் இருக்கிறத தோலையும் எடுத்துருவார். அதில் கொம்பெல்லாம் இருந்ததுன்னா அதையும் வெட்டி எடுத்துருவார். உடம்புல இருக்கிறத எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டு தனித்தனியாக பிரிப்பார். அப்போ அவருக்கு வேணுங்கிற கறியை, அந்த இளம் ஆட்டோட கறியை அவர் வாங்கிக்கிட்டு போகிறாரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரோட்டில் போயிட்டே இருக்கார். ஒரு பிச்சைக்காரனை பார்க்குறாரு. அவனுக்கு கை காலெல்லாம் அப்படியே நோய் இருக்குது. அவனுக்கு கை குஷ்டம் போல் அவனுக்கு தெரியுது. அவனை பார்த்தோன்னே இவருக்கு வந்து ஒரு பரிதாபம் வருது. அவனுக்கு ஏதாவது உதவி பண்ணலாமே அப்படின்னு அவருக்கு நினைக்கிறாரு. பையில் ஏதாவது பணம் இருக்கான்னா, அப்போ தானே ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்தோம், பணம் இருக்கும், மீதி பணம் இருக்கும்ல, சரி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து ஒரு நூறுரூபா கொடுக்குறாரு. அப்பா நீ வந்து போய் ஏதாவது மருந்தெல்லாம் போட்டுக்கப்பா, குணப்படுத்திக்கப்பா, அந்த நோய் குணமாகறதுக்கு லேட்டாகும், இது என்னால் முடிஞ்ச உதவிப்பா, அதை நீ வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லி பணத்தையும் கொடுத்துட்டாரு. இது ரெண்டு நிகழ்ச்சி நான் சொல்லிட்டேன். ஒன்று அந்த ஆடை வெட்டுறது, ரெண்டாவது அவர் செய்த தர்ம காரியம். இது ரெண்டுமே அவருடைய மனசுலேருந்து வந்தது தான். அது ஒன்று வெட்டுறது பாவம்னா, இது செய்தது தர்மம். ரெண்டுமே அவர் மனசில் உருவாகிறது தான். தனியாலாம் எங்கேயுமே வரல. எல்லார் மனசுலேயுமே நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. அது சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அது நடக்கிறது. அதைத்தான் நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும். நீ நல்லது செஞ்சால் உனக்கு நல்லது கிடைக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது கிடைக்கும். தர்மம் பண்ணால் உனக்கு தர்மம் திரும்பி வரும். நீ செஞ்ச அந்த ஆட்டை வெட்டி சாப்பிட்டில அதனுடைய பாவமும் உனக்கு வந்து சேரும். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. ஆதலினால் நீங்கள் நீ எந்த காரியத்தை செய்கிறார்களோ அதனுடைய காரண கர்த்தா நீங்கள்தான். அந்த நன்மையும் தீமையும் உங்களுக்கே. தர்மம் செய்தாலும் உங்களுக்கே. நீ செய்கின்ற பாவத்திற்கும் நீதான் காரணகர்த்தா என்பதை தெரிந்து கொண்டால் நாம் எப்படி வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதற்கான ஒரு உதாரணம்தான் இது.